வணக்கம் உறவுகளே, Avanthi Info channel. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம மதுரையில் இருக்க ராஜா முத்தையா மன்றத்தில் ஒரு எக்ஸ்போ நடக்குது. ஆடி சீர் எக்ஸ்போன்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஆரம்பிக்கிறோம். நம்ம குஷன் ஷோப்பா எழுபத்தி ஏழாயிரம் தான், ரொம்ப எல்லாம் இல்லை. ஆனால் அதுக்கேற்ற அந்த குவாலிட்டி இருக்குங்க. இப்போ அந்த ஆடி சீர் கொடுப்போம். அந்த ஆடி சீருக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பதினேழாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் வரைக்கும் நம்ம அந்த சோபாக்களோட விலைகள் இருக்குது. குவாலிட்டி ப்ளஸ் அதோட அந்த எக்ஸ்ப்ளோஷன் இங்கே பாருங்கள், அட்ராக்டிவாக இருக்குது. ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி தாங்க, எழுபத்தி ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட. த்ரீ ப்ளஸ் டூ உட்கார மாதிரி தான் காம்போவாக தான் கொடுக்குறாங்க, சிங்கிளாக கொடுக்கல. ஒரு சிலது சிங்கிளாக இருந்தது. பாருங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அது வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு. நம்மளும் போயிருந்தோம். போய் பார்த்துட்டு நான் எதுவும் வாங்கலை, பார்க்குறதுக்காக தான் போனேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ லக்ஸூரியாக இருக்குது. அவ்வளோதான் ரேட்டு, நாற்பதாயிரத்துக்கு மேலே. நல்லா ஜம்முன்னு உட்காரலாம். ஒரு டூ லேக்ஸ் எடுத்து போயிட்டோம்னா எல்லாமே வாங்கிட்டு வரலாம். இன்னும் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். சேரு, டேபிளு, கட்டிலு, மெத்தை, என்ன வேணும் நம்மளுக்கு இந்த ஆடி சீர் கொடுக்கறதுக்கு தேவையான பீரோ எல்லாமே இருக்குங்க. நம்ம ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்த்துக்கிட்டே நம்ம போகிறோம். அதோட விலைகளும் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக எடுத்திருக்கேன். முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இந்த சோஃபாவோட விலை. த்ரீ ப்ளஸ் டூ அப்படின்ற ரேஞ்சுக்கு இது இருக்குது. ஒரே லைனு டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டே போகலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வந்து தட்டி தூக்கிங்க. வீடியோவில் எங்கள் வீடியோவில் பாருங்கள். வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் பிடிக்கும், அதுக்கப்புறம் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் இண்டிவிஜுவல்னு நினைக்கிறேன். நாலாயிரத்தி ஐநூறுரூவா என்னமோ போட்டிருந்தாங்க. இண்டிவிஜுவலாக இருக்க மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. நம்ம ஒரு சேர் பார்க்கலான்னு தான் போனேன். ஒரு பாஸ் சேர் இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக குட்டி குட்டி சேரு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருந்து ஆரம்பிக்குது. மூவாயிரத்தி சில்லற, ரெண்டாயிரத்தி எட்நூறு. அப்புறம் ரொட்டேட் சேர்லாம் வந்து ஐயாயிரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் ஆரம்பிக்குது. இது வந்து ரெண்டு எழுநூறு தான். இது கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. இதே ரேட்டு பார்த்துக்குங்க. கம்ப்யூட்டர் சேர்லாம் இருக்குது. வந்து ஒரு ரிவால்விங் சேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். மூணு அறநூறு இந்த சேர் வருது.
பார்த்தோம் நிறையா இருக்குது, ஆனால் குவாலிட்டி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி. இந்த நடத்துகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேலூர் ஸ்மார்ட் ஹோம் இருக்குல்ல, மேலூர் பைபாஸில், ஒத்தக்கடையிலேருந்து மேலூர் பை பைபாஸில் ஸ்மார்ட் ஹோம்னு ஒன்று இருக்குது. மூணு பிரான்ச் இருக்குது. அந்த பிரான்ச்சில் வந்து மேலூர் பிரான்ச்லேருந்து எடுத்து நடத்துகிறாங்க. ஆறு நாள் நடக்குதுங்க. ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் நடக்குது. போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், வீடியோவில் பிடிக்குதான்னு பாருங்கள், அதுக்கப்புறம் நேரில் போங்க. இன்றைக்கி முதல் நாள்னால இப்போ தான் மக்கள் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. நம்ம பார்த்துட்டு நமக்கான பொருட்களை நம்ம எடுத்துகிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். அந்த சேர், வீட்டுக்கு தேவையான சேர் ஃபுல்லாக அந்த சைடு இருக்குது. இது வந்து ஆஃபீஸ் சேர், சோஃபா, ரெண்டு ரூமும் இருக்கும். நீங்கள் முன்னாடி எக்ஸ்போக்கு வந்தீங்கன்னா தெரியும். இந்த சைடு கட்டில், மெத்த, பீரோ, இந்த காம்போவில் இந்த சைடு போட்டிருக்காங்க. கட்டிலும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க வித் காம்போ. அது கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. பட் நல்ல லக்ஸுரியாக வேணும்னா நீங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு போகணும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பத்து இன்ச்சு மெத்தை, ஆறு இன்ச்சு நாலு இன்ச்சு மெத்தைக்கே இந்த இருபத்தி ஏழாயிரம் ரூபா வந்துடுது. பத்து இன்ச்சு மெத்தை இருக்குது. நான் காட்டுறேன் காட்டுறேன் அடுத்து காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வருது. ம் பாருங்கள், கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கும். அப்போ வந்து என்ன, சோஃபா ஒரு ஐம்பதாயிரம், கட்டில் மெத்தை ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். அடுத்து பீரோ இருக்கும் பாருங்க. பீரோ ஒரு பதினேழு டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நல்லா இருக்குது. அந்த சைடு பாருங்க, த்ரீ இதை இது பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு இது இருக்குது. தேர்ட்டி செவன் தௌசண்ட் நினைக்கிறேன், செவன்டீன் தௌசண்டா அந்த ரேஞ்சு நல்லா இருக்குது. நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அதை பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். எதுக்காகனா ஒரு கடைக்கு போனோம்னா ஒரே மாடல் தான் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எக்ஸ்போ போனோம்னா நிறைய மாடல்ஸ் இருக்கும், நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டேன். பதிமூணாயிரம் பீரோ. இந்த கட்டில் கொஞ்சம் மாடரேட். அங்கே பதினேழாயிரம் பார்த்தா ஐம்பத்தி மூணாயிரம் பார்த்தா இது கொஞ்சம் அதுக்கு மிடில் கிளாஸில் இருக்க மாதிரி, நம்மள மாதிரி ஆட்களுக்கு வர மாதிரி இருக்கும். சரி, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே வர்றோம். ஃபுல்லாக சோஃபா நல்லா இருக்குங்க. சோஃபா நல்லா இருக்குது. எல்லாமே வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டியாக தான் இருக்குது. குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லை. ரேட்டு வந்து அது உங்கள் விருப்பம்தான்.
அப்பர் மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மிடில் கிளாஸ்க்கு ஒத்து வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப கிராண்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது குழந்தைகளுக்கான சேரு, ஃபுல்லாகவே தேக்கில் தான், அந்த டீ கூட்டு தான் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். அதெல்லாம் ரிவால்விங் சேரு. இது ஒரே இடத்துல உட்கார்ற மாதிரி இந்த சேர்ஸ் ஃபுல்லாக இருந்துச்சு. இது ஃபுல்லாக டீ கூட்டு. டீ கூட்டு பாலிசிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வார்னிஷ்னு சொல்லுவோம்ல, வார்னிஷ் பண்ணி நீட்டாக அமைச்சிருக்காங்க. வாங்க, நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிட்டு போங்க. நான் உங்களுக்காக தான் ஒரு வீடியோ எடுத்தேன். இதுக்குள்ள நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தோம்னா உட்கார்றது, குழந்தைங்க உட்கார்றதுக்கு. கடைசியில் அதை பார்த்துட்டு நம்மளும் அப்படியே கிளம்பிட்டோம். பிடிச்சிருந்தா வாங்க, வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கிங்க. நன்றி உறவுகளே.